ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்னைக்கு குமரனும் விஜயும் வந்து ஜாக்கிங் போயிட்டு வரப்போ பேசிட்டு வராங்க. அந்த போஸ்ட் நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்துருந்தோம். என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது இது வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து ஜாக்கிங் போயிட்டு வரப்போ பேசிட்டு வராங்க. ஷூட்டிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு குமரன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க விஜய். நல்லா போயிட்டுருக்கு, ஆனால் ஷூட்டிங் வந்து டெய்லியும் கூப்பிட மாட்டாங்க, வாரத்தில் ரெண்டு மாதத்துல ரெண்டு நாள் மூணு நாள் தான் கூப்பிடுவாங்க, அதான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. சரிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி குமரன் சொல்கிறாரு. தைக்கிற வேலை வேறு இருக்குது, காஸ்டியூம் டிசைனர் வேறு நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதையும் பண்ணலாம், ரெண்டையுமே நீங்கள் விடாமல் பண்ணிகிட்ருங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து குமரன் சொல்கிறாரு, சரிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு வராங்க. அந்த டைமில் இருந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாரு. யார்? நம்மளோட குமரன். அப்படி இப்படி அப்படின்ட்டு அதோட முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தப்போ வந்துட்டு இது கங்கா பாட்டி இது அவங்க அம்மா எல்லாருமே இருக்கிறப்போ ஷூட்டிங் கூப்பிட்ருக்காங்க, இன்றைக்கி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு விஜ் குமரன்.